அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் விடுத்துள்ள பகிரங்க வேண்டுகோள் அல்ல ஒரு அன்பான வேண்டுகோள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க சார் நான் போடுற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, செம்மணி விவகாரம் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து விடுத்திருக்கிறாரு. நாளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி புதகுழியினுடைய அங்கே இறந்தவர்களுடைய மனித எலும்புக்கூடை வந்து ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளருக்கு பகிரங்கப்படுத்துகின்றது தொடர்பான போராட்டம் தொடர்பாக இருபத்தி நாலாம் திகதி நாளை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இல்லை இருபத்தி மூன்றாம் திகதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து நேரடியாக அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அங்கே வருகின்ற பொழுது மக்கள் எல்லாருமாக சேர்ந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வருமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு பகிரங்க வேண்டுகோளை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த ஐநாவினுடைய நபர் செயலாளரை வந்து ஐநா மனித உரிமை குழுவினுடைய ஆணைக்குழுவினுடைய தலைவர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாருமாக சேர்ந்து அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கிறதுக்கு. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டு தடவைகள் இந்த ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய தலைவர்கள் வந்து ரெண்டு தடவைகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அதில் வந்து அவர்கள் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இவருக்கு இல்லை, கிடைக்கவில்லை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு. அதுக்கப்புறமாக எப்படியாவது இவர்களிடம் சந்தித்து இவர்களிடம் வந்து இந்த பிரச்சனையை கொடுக்க வேண்டிய கடப்பு கடமைப்பாடு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் எப்படியாவது இலங்கை நாளை வருகின்ற பொழுது அவர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள். அது மட்டுமில்லாமல் இலங்கையில வந்து இடம்பெற்ற இந்த மனித கொலைகள் அல்லது இந்த மனித உயிர் கொலைகள் சம்பந்தமாக அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், நல்ல ஒரு தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக நாளை எல்லாரையுமே வந்து அந்த செம்மணி மனித புதகுழியில வந்து புதகுழிக்கு வந்து மக்கள் எல்லாரையும் வந்து அன்பார் வந்து அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் செய்யுமாறு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமான வேண்டுகோளை விடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழு தலைவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டதீவு படுகொலை, அது மட்டும் இல்லாமல் கிருசாந்தி படுகொலை அப்படி என்ற வந்து ஒரே நாளில் நடந்த படுகொலைகளாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நடத்தப்பட்ட தமிழர்களினுடைய இனப்படுகொலை, அது மட்டும் இல்லாமல் அஹ், தன்னுடைய குரலை ஒடுக்கி அஹ், சிறைக்கு வந்து அஹ், அனுப்புவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னன்னு சொன்னால் இப்படியான பிரச்சனைகளை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், பேசுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து எப்படியாவது அவருடைய குரல் வழியை ஒ- அஹ், ந- நசுக்கி அவரை வந்து அனுப்பிவிட்டால் இதில் வந்து கதைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால் நாளை இருபத்தி நாலாம் தேதி, நாளை மறுதினம் இருபத்தி நான்காம் தேதி இந்த எல்லா கட்சி தலைவர்களுமே சேர்ந்து சந்திக்கின்ற நிகழ்விலே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பேச வேண்டாம், அமைதியாக இருக்குமாறும் வந்து அஹ், வேண்டப்பட்டதாகவும் ஒரு விஷயம் சொல்லப்படுறது. ஆனால் நான் எப்படியாவது தான் இந்த விஷயத்துல வந்து முடிஞ்சவரை தான் தன்னுடைய அஹ், விஷயம், அதாவது தமிழ் மக்களுக்கு நடந்த இது இனப்படுகொலை தான் அப்படின்றதை வந்து அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்றதுல அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், உறுதியாக இருக்கிறார். அஹ், உறுதியாக இருப்பது மட்டுமில்லாமல் அவர்களிடம் சென்று தான் என்னென்ன விடயங்கள் சம்பந்தமாக இந்த மனித உரிமைகள் சம்பந்தமாக அவர்களிடம் அஹ், என்னென்ன பிரச்சனை இடம்பெற்றதோ அல்லது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு என்ன அஹ், நடந்ததோ அந்த விஷயங்களை அஹ், தெளிவுபடுத்துவதற்காக அஹ், செல்வதாகவும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பில் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமே சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து இருக்கிறது. இதுல அஹ், பிரதமர் அவர்களும் வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி வருகிறாரோ தெரியவில்லை. அப்படி வர் யார் வந்தாலுமே தன்னால முடிஞ்சவரை எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், சமூக அஹ், ஊடகமான தன்னுடைய வலையொலியில வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அஹ், அது மட்டும் இல்லாமல் அவர் மீண்டும் மீண்டும் சொல்கின்ற விஷயம், நாளை இரண்டு மணித்தியாலங்கள் எப்படியாவது ஒதுக்கி நாளை இந்த நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அங்கே வடபகுதியில் இருக்கின்ற மக்கள் எவ்வளவு பேருக்கு அதில் கலந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு பேருமே அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு ஆதரவை கொடுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், பொது வழியில வந்து மக்களிடம் வந்து கேட்டிருக்கிறார். ஆனால் வேற எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இதற்கான ஆர்ப்பாட்டங்கள் செய்வதற்கான அஹ், அறைகூவலை வந்து விடுத்ததாக காணவில்லை. சில வேளைகளில் அவர்கள் இதிலெல்லாம் வந்து அஹ், ஈடுபாடு இல்லையோ தெரியும். ஆனால் சைக்கிள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற திரு கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் நிச்சயமா இதற்கான அறைகூவலை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள்தான் இது சம்பந்தமான பிரச்சனையை ஆரம்பித்தது மட்டுமில்லாமல் இந்த வழக்கு, இந்த செம்மணியினுடைய அதாவது இந்த சுடலையில் வந்து அந்த மயானம் கட்டுகின்ற பணிகள், மயான கட்டடங்கள் கட்டுகின்ற பணிகள் ஆரம்பிக்கின்ற பொழுது அங்கே வந்து மனித புதைகுழிகள் இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து விஜயம் விஜயம் செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார் எம்பி. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தான் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்தது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்வதற்கு வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்களுடைய அழைப்புகள் அல்லது அவர் வந்து இங்கே அழைப்பு விட்டிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க காணவில்லை. சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் பார்க்கலாம் இது சம்பந்தமா என்ன நடக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம், அதாவது வந்து தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், மாகாண சபை தேர்தல் பற்றிய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மிகவும் அமைதியான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு, என்ன சொன்னால் அவருக்கு மீது அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றம் என்னன்னு சொன்னால் இன்னும் கட்சி பதியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் குற்றம் சுமத்துவதன் விளைவாக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய கட்சியை எப்படியாவது பதிய வேண்டும் அப்படின்னு சொல்ற பொழுது அது அடுத்த வருடம் ஜனவரி மாதம் வரைக்கும் அது சென்றிருக்கிறது. அந்த விஷயங்களையும் வந்து சமூக ஊடகங்களில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதுல அவர் மீண்டும் மீண்டும் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தன்னுடைய இந்த அழைப்பானது வந்து தான் வந்து பொதுமக்களிடம் வந்து தன்னுடைய கட்சி கூட்டத்துக்காகவோ அல்லது தன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காகவோ நான் அழைக்கவில்லை, உயிரிழந்த உறவுகளுக்காக நீங்கள் எப்படியாவது அந்த நிகழ்வில வந்து கலந்து கொண்டு அவர்களுக்காக நீங்களும் குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக அழைப்பிதழ் விடுத்திருக்கிறாரு. பகிரங்கமாக அழைப்பிதழ் விட்ட விடுத்தது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் சில அரசியல்வாதிகள் இந்த கையூட்டு பெற்றுவிட்டு இங்கே வந்து இனப்படுகொலை நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி கூட சொல்லக்கூடும். இந்த இடங்கள்ல நாங்கள்லாம் எப்படியாவது எங்களுடைய பொதுமக்களாகிய தமிழர்களோ எல்லாருமாக ஒன்றிணைந்து பொது வழியில வந்து நின்று ஒரு எங்களுடைய மக்களுக்கு இடம் பெற்றது வந்து மனித படுகொலை தான் அப்படின்றத வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறோம். ஆனால் இந்த இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவினை சேர்ந்தவர்கள் மற்ற இடங்கள்ல வேற நாடுகளில் ஒரு பிரச்சனை நடந்தால் அல்லது மனித ப படுகொலை நடந்தால் அதனை வந்து உடனடியாக வந்து நிரூபித்து அதனை மனித படுகொலை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்பவர்கள். ஆனால் இலங்கையில வந்து ஒரு மனித படுகொலை நடக்கின்ற பொழுது அதுவரை இதுவரை காலம் அதுக்கான எந்த விதமான தீர்வு கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைக்கவில்லை. இப்ப இப்ப இருக்கிற அரசாங்கம் அதுக்கு பொறுப்பு கூறுவதற்கு கஷ்டமான விஷயமா இருந்தால் இதுக்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் இதுக்கான பொறுப்பு கூறல்களை அல்லது அதுக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரிகள், அதுக்கு இப்போ தலைவர்கள் அவர்கள் வந்து பொறுப்பு கூறலுக்கு வந்து உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றத வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை அடக்குவதற்கான காரணமும் என்ன காரணம்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை அடுக்கி அடக்கிவிட்டால் எப்படியாவது இந்த பிரச்சனைகள் வந்து அநேகமாக பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அர்ச்சுனாவை தவிர வேறு யாருமே வந்து பாராளுமன்றத்திலோ பொது வழியிலோ அல்லது வந்து வருகின்ற அரசியல் தலைவர்களிடமோ பேச மாட்டார்கள். அண்மையில கூட இந்தியாவிலிருந்து இந்தியாவினுடைய பிரதமர் வருகின்ற பொழுது கூட ஏன்னா ஜனாதிபதியிடமிருந்தோ அல்லது வந்து கட்சிகளிடமிருந்து அழைப்பு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு விடுத்த பொழுது கூட அவர் வந்து போகவில்லை. என்ன காரணம் சொன்னால் அவரிடம் போய் கதைக்கிறதுல வந்து எந்த பிரயோசனமும் இல்லை, எந்த பிரச்சனையும் வந்து தீர்வு வர போறதில்லை. ஆனால் இந்த பிரச்சனைக்கு வந்து தான் எப்படியாவது தீர்வு கிடைக்க வேணும், தீர்வு பெற வேண்டும் என்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சந்தித்து தான் நிச்சயமாக இதற்கான படிவங்கள் எல்லாவற்றை, அதாவது இதுக்கான படிவங்கள் என்று சொல்வதை விட அத்தனை அஹ், கடிதங்களையும் வந்து அவர்களிடம் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி, அதுக்கு கூட தன்னை வந்து கதைக்க வேணாம் என்று சொல்லி அஹ், தனக்கு அஹ், தொலைபேசி அழைப்புகள் எடுத்து அஹ், சொன்னதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எப்படியா இருந்தாலும் சரி, இந்த வோர்க்கர் ரேக் அப்படின்ற மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அஹ், அதிகாரிகளை சந்தித்து தான் எப்படியாவது அஹ், தான் இந்த பிரச்சனைகளை க- கடிதம் மூலமாக எழுத்து மூலமாக அவர்களை சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அஹ், தன்னுடைய வேலையை முடிச்சுக்காரு. ஆனால் மக்களாகிய நீங்கள் நாளை அங்கே ப- அருகில் இருப்பவர்கள் யார் யாரால வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியுமோ அவர்கள் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களுடைய அஹ், மக்களுக்காக குரலை கொடுக்க வேண்டிய கடப்பாடு எல்லாருக்கும் இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவுடைய அழைப்ப அழைப்பை கேட்டு நீங்கள் வருவீங்க அப்படின்னு நினைத்துக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.